ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பழைய சோகம் உங்கள் வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? எதிர்காலமே எனக்கு இல்லைன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்களா? பயப்படாதீங்க. ஏசாயா 43:19 கர்த்தர் இவ்விதமாய் சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று. ஆகவே பயப்படாதீங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அன்று வனாந்திரத்தில் நின்று கொண்டு இந்த பக்கம் போவதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் போது பயந்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள். பின்பதாக பார்க்கும்போது பார்வோனுடைய சேனை தங்களை சூழ்ந்து கொண்டது. முன்பதாக செங்கடல் காணப்பட்டது. ஜனங்கள் எந்த பக்கம் போவதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தார்கள். முன்னோக்கியும் போக முடியவில்லை, பின்னோக்கியும் போக முடியவில்லை. அவர்கள் கலங்கி கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை என்று நீங்க நின்று கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செங்கடலை பிளந்து வழியை உண்டு பண்ணின தேவன் நல்ல தகப்பன் இன்று உயிரோடு இருக்கிறார். சில வேளை மனிதர்கள் கூட நம்மளை கைவிடலாம். சூழ்நிலைகளை திரும்பி பார்க்கும்போது சூழ்நிலையை கூட நம்மளுக்கு பாதகமாய் அமையலாம். ஆனால் அந்த தேவன் நம்மளோடு இருக்கும் பொழுது நம்ம எல்லாவற்றையும் வெற்றியாய் ஜெயிக்க முடியும். எல்லா பாதைகளையும் இலகுவாய் கடந்து போக முடியும். ஆகவே பயப்படாதீங்க.
பார்வோனின் சேனை என்னை பின் தொடர்ந்தாலும், செங்கடல் என் வழியை தடுத்து விட்டாலும், பாதை உண்டு பண்ணும் தேவன் நீர் இருக்க, கானானின் பயணத்திற்கு தடையில்லையே.